முதல்வருக்கு அண்ணாமலை காட்டிய TRAILER ஆட்டம் கண்ட திமுக. செந்தில் பாலாஜி பொன்முடி அமைச்சர் பதவி பறிப்பு பின்னணி காரணம். திமுக ஆட்சி முடிய இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் போது திமுக அமைச்சர்கள் எத்தனை வெளியில் இருப்பார்கள், எத்தனை அமைச்சர்கள் சிறையில் இருப்பார்கள் என்கிற விவாதமே தமிழக அரசியலில் நிகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு அமைச்சர்களாக ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி வரும் நிலையில் அடுத்து சிக்க இருக்கும் அமைச்சர் யார் என்கிற பரபரப்பும் நிலவி வருகிறது. அந்த வரிசையில் திமுக அமைச்சர்களின் Senthil Balaji, Ponmudi, Duraimurugan, Thangam Thennarasu, K K S S R போன்ற அமைச்சர்கள் பட்டியல் தற்பொழுதே நீண்டுள்ளது. மேலும் இவர்கள் தொடர்பான வழக்குகள் விசாரணையிலும் உள்ளது. இந்த நிலையில் சட்டத்தின் பிடியில் இருந்து எப்படியும் தப்பிவிடும் என்பதே திமுக வரலாறு. ஆனால் தற்பொழுது அதற்கான வாய்ப்பு இல்லை என்கிற சூழல் உருவாகியுள்ளது. குறிப்பாக இப்படி ஒவ்வொரு அமைச்சரும் அடுத்தடுத்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்க முக்கிய காரணம் அண்ணாமலை வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் தான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். நிச்சயம் அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடும் போதே இது மிகப்பெரிய எதிர்வினையை திமுகவுக்கு எதிராக ஏற்படுத்தும் என அப்போதே அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது அதே நிரூபணமாகி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது மக்களின் எதிர்ப்பு ஒரு பக்கம், சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க முடியாத சூழல் மறுபக்கம் என அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, பொன்முடி இருவரின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டிய கட்டாயத்தில் செந்தில் பாலாஜி, பொன்முடி இருவரும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இதுகுறித்து அண்ணாமலை கூறுகையில், இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தில் அரங்கேறியிருக்கிறது. வேறு வழியின்றி தமிழக அரசு இன்று இரண்டு அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்திருக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, ஊழலின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இத்தனை ஆண்டு காலம் தனது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் விடுத்த கடும் எச்சரிக்கைக்கு பிறகு வேறு வழியின்றி இன்று அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் ஏற்கனவே பல ஊழல் வழக்குகள் கழுத்துக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கையில் நாள்தோறும் நமது தாய் மற்றும் சகோதரிகளை அநாகரிகமான வார்த்தைகளால் குறிப்பிட்ட அமைச்சர் கே பொன்முடி அவர்களும் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து வேறு வழியின்றி இன்று பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என தெரிவித்த அண்ணாமலை, ஆனால் திமுக எனும் கட்சியின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஊழலும் தரம் தாழ்ந்த செயல்பாடுகளும் தான் அதன் ஒட்டுமொத்த பக்கங்களையும் நிரப்பியிருக்கின்றன. ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் தான் திமுக செய்து வரும் அரசியலின் இத்தனை ஆண்டுகால தூண்களாக இருக்கின்றன என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் திமுகவின் இந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து தற்போது தமிழக மக்கள் எதிர்ப்பு குரலை எழுப்புகையில் திமுகவின் அடித்தளமே ஆட்டம் காண்பதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு தமிழக அரசியலில் இருந்து அகற்றப்படுவதற்கான தொடக்க புள்ளியாகவே இதனை நான் காண்கிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது. இது வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் ஆட்டம் இருக்கு என திமுகவிற்கு எச்சரிக்கை விடும் வகையில் அமைந்துள்ளது.
உங்கள் Dinaseval.